அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸமாஇ தாத்தில் புரூஜ் வல் யௌமில் மஊத் வஷாஹிதின் வமஷ்ஹூத் குதில அஸ்ஹாபுல் உஹ்தூத் அன்னாரி தாத்தில் வகூத் இத் ஹும் அலைஹா குஊத் வஹும் அலா மா யஃஅலூன பில் முஃமினீன ஷுஹூத் வமா நகமூ மின்ஹும் இல்லா அன் யுமினூ பில்லாஹில் அஸீஸில் ஹமீத். ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். அஸ்தக்ஃபிருல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அகிலங்கள் அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹ்வுக்கு. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் பாதுகாப்பும் நிம்மதியும் நபிமார்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழும் முஸ்லிம்கள் அனைவர் மீதும் நம் மீதும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாம்னா சாந்தி சமாதானம். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதனால நமக்கு சாந்தி சமாதானம் நிம்மதி கிடைக்கும்னு பொருள். இன்றைக்கி முஸ்லீம்களாக இருக்கிறதுனால சில அதான் அதுக்கு அந்த இஸ்லாம்ங்கிற அந்த நேர் வழிக்கு ஒற்றுமை, அதான் ஏகத்துவம், இறை வழிபாடு, இது மாதிரி சகோதரத்துவம், ஏற்றத்தாழ்வு இல்லாததுன்னு இதெல்லாம் எதிர்க்கக்கூடிய, அதாவது தீமைகளை விரும்பக்கூடியவங்க, விபச்சாரம், மது, இதை போல் தீமைகளை விரும்பக்கூடிய மன இச்சைப்படி இந்த பூமியில் வாழக்கூடியவர்களால் முஸ்லீம்கள் மேலே வந்து ஒரு வெறுப்பு வந்து பரப்பப்படுது, ஒரு விரோதம் வந்து வளர்க்கப்படுது. இது வந்து காலகாலத்தில் வந்து ஆரம்பத்துலேருந்து இது இருந்து கொண்டு தான் இருக்குது. அப்படி இந்த வசனத்தில் இப்போ நான் ஓதின குர்ஆன் சூரா அல் புரூஜில் அல்லா தஆலா சொல்கிறான், அவர்கள் வந்து முஸ்லீம்களாக இருந்த காரணத்தினால, மூமின்களாக இருந்த காரணத்தினால தான் நெருப்பு குண்டம் மூட்டினாங்க. நெருப்பு குண்டத்தை மூட்டி அதில் அந்த நிராகரிப்பாளர்கள், அதாவது ஓர் இறைவனை நிராகரித்து, தன்னுடைய படைத்த இறைவனை நிராகரித்து, மறுமையினால் சொர்க்கம் நரகம்ங்கிறதெல்லாம் நிராகரித்து வாழக்கூடிய அந்த மக்கள் என்ன பண்ணாங்க, இந்த ஓர் இறை நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்களை செய்யக்கூடிய நல்ல செயல்களை செய்யக்கூடியவங்க தான் முஸ்லீம். பாவங்களை செய்யாமல் இருக்கிறவங்க, நரகத்துக்கு அஞ்சி சொர்க்கத்துக்கு மேலே ஆசைப்பட்டு நன்மைகளை செய்யக்கூடிய அந்த முஸ்லீம்களை அந்த நெருப்பு குண்டத்தில் தூக்கி போட்டாங்க. காரணம் அவங்க முஸ்லீம்கள் என்ற ஒரே காரணத்துக்காக தான். வேறு எந்த அவங்க மேலே வேறு எந்த வெறுப்பும் கிடையாது. அந்த நிராகரிப்பாளர்களுக்கு வேறு எந்த வெறுப்பும் கிடையாது. அவங்கள அந்த குழந்தைகளோ பெண்களோ வயதானவர்களோ எல்லாரையும் அந்த நெருப்பு குண்டத்தில் போட்டாங்க. இதுக்கு அவங்களே சாட்சியாக இருந்தாங்க. எல்லாத்துக்கும் மேலே அல்லாஹ் வந்து அல்லாஹ் நான் வந்து நான் எல்லாத்தையும் படைச்ச அல்லாஹ் நான் எல்லாத்துக்கும் சாட்சியாக இருக்கிறேன்னு சொல்கிறான். அப்படி அந்த நெருப்பு குண்டத்தில் போட்ட அந்த நார நிராகரிப்பாளர்களுக்கு வந்து அதாபு ஜஹன்னம், நரக நெருப்புடைய வேதனை அவங்களுக்காக நான் தயார்படுத்தி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அல்லா தஆலா சொல்கிறான். இப்போ அந்த நரக நெருப்பில் விழுந்த அந்த முஸ்லீம்கள் வந்து அவங்களுக்காக நான் வந்து சொர்க்கத்தை வச்சுருக்கிறேன். அவங்க முஸ்லீம்களாக இருந்தனால அவங்க நல்ல அமல்கள் நம்பிக்கை கொண்டு அல்லாஹுவையும் மறுமை நாளையும் சொர்க்கத்தையும் நரகத்தையும் நம்பிக்கை கொண்டு அவங்க நல்ல செயல்களை செய்ததுனால அவங்களுக்காக நான் வந்து சொர்க்கத்தை வச்சுருக்கிறேன். அது நிரந்தரமானது, அங்கே ஆறுகள் ஓடிக்கொண்டு இருக்கும் அப்படின்னு அல்லா தஆலா சொல்கிறான். இப்போ நம்முடைய காலத்துலேயும் இப்போ அந்த முன்னாடி நடந்தது இந்த மியான்மர்லாம் நிறையா முஸ்லீம்களை கொன்னாங்க. இப்போ இதே போல் அவங்க முஸ்லீம்களை இருக்கிறதுனால இப்போ இங்கே கே குஜராத்தில் நடந்தது. இதே போல் அவங்க முஸ்லீம்கள் ஆட்சி அதிகாரத்துக்காக சண்டை ஒரு பக்கம் நடந்தாலும், இதே இப்போ இங்கே நியூசிலாந்தில் நடந்ததுனால இதை போல் வந்து அவங்க முஸ்லீம்களுங்கிற காரணத்துக்காக கொலை செய்யப்படுறதுனால அப்படி கொலை செய்யப்பட்ட இறந்து போனால் அந்த முஸ்லீம்கள் எங்கே போவாங்க, சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்லி அல்லா தஆலா சொல்கிறான். இதை தான் அவங்க நம்பிக்கை கொண்டு வாழ்கிறாங்க. எல்லா முஸ்லீம்களும் அவங்க மரணம், அந்த மரணம் எப்படி வரணும்னு விரும்புகிறாங்க. அதாவது முஸ்லீம்களாக வாழ்ந்து முஸ்லீம்களாக, அதாவது அல்லாஹ்வுக்கு இறைவனுக்கு தன்னை படைத்த இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்களாக நம்பிக்கொண்ட நிலையில் மரணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அப்படி மரணிச்சா அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க விரும்புகிறாங்க. அப்போ அந்த மரணத்துலேயும் அவங்களுக்கு நிம்மதியாக இருக்குது. எல்லாரும் அந்த பார்த்துருப்பீங்க, அந்த நியூசிலாந்தில் அந்த துப்பாக்கி சூட்டில் இறந்த ஒருத்தர் ஸ்ட்ரெச்சரில் தூக்கிட்டு போகும்போது அவர் களிமா வரல உயர்த்தி அவர் களிமா சொல்கிறார். அந்த நிம்மதி வாழும் பொழுதும் நிம்மதி, சாகும் பொழுதும் நிம்மதி, திரும்ப மறுமையில் உயிர் கொடுத்து எழுப்பப்படுதும் அவங்களுக்கு நிம்மதி இருக்குது. அவங்களுக்கு அதுக்கு மேலே அந்த நிரந்தரமான சொர்க்கம் இருக்குது. இதை நம்ம நம்பிக்கை கொண்டு வாழும் பொழுது நமக்கும் நிம்மதி இருக்குது. அந்த நிம்மதியான வாழ்க்கையை தான் இஸ்லாம். அதான் எப்பயுமே ஒருத்தரை நம்ம சலாம் பார்க்கும் பொழுதும், ஒரு சகோதரர் பார்க்கும்போதும் இஸ்லாத்தில் வந்து மிக சிறந்த செயல் எதுன்னு நபி நபிக்கிட்ட வந்து அவங்க ஒரு தோழர் கேட்குறாரு. அப்போ நீங்கள் அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் சலாம் சொல்லுங்கள். சலாம்னா அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது இறைவனின் சாந்தி, பாதுகாப்பு, நிம்மதி உண்டாகட்டுமாக, இறைவனுடைய கருணை உண்டாகட்டுமாக அப்படின்னு சொல்லி பொருள். இது வந்து எல்லாருக்குமே தேவை. நிம்மதி வந்து எல்லாருக்குமே தேவை. எப்போதையுமே வந்து பயமில்லாத நிலைமையில் நம்ம எல்லாரும் இருக்கணும். அந்த நிம்மதி தேவை. இதுதான் வந்து இஸ்லாம் வந்து பரப்புது. அப்போ அந்த நிம்மதி எப்போ கிடைக்கும்? நீதி இருந்தால் தான் கிடைக்கும். அப்போ அந்த நீதிக்கு வந்து இஸ்லாம் வந்து வழிகாட்டுது, தீமைகளை விட்டு என்னது பாதுகாக்குது. அப்போ இதெல்லாம் மீறி நம்பிக்கை வழிகாட்டிய பின்பு இப்போ அதுக்கு மீறி அதுக்கு மீறி தீமை நடந்ததுன்னா, அதாவது ஜக்காத்து கொடுக்கணும், ச சதக்கா கொடுக்கணும், வறுமையை ஒழிக்கணும். வறுமையை ஒழித்த பிறகும் ஒருத்தவன் திருடுறான் அப்படின்னு சொன்னால் அதுக்கு மேலே தான் வந்து அங்கே வந்து என்னது தண்டனை. அதேமாரி பார்வையை பேணணும், பர்தா போட்டுக்கணும், ஆண்களாக இருந்தாலும் பார்வையை பேணணும், ஆடைகளை வந்து என்ன சரியாக வச்சுக்கணும், திருமணத்தை பண்ணிக்கிறங்க, விவாகரத்து ஆகிட்டாலும் திருமணம் மறு மறு திருமணம் பண்ணிக்கிறங்க, திருமணத்தை வந்து விரைந்து பண்ணுங்க, அதுக்காக வந்து என்னது ஆடம்பரம் பண்ணாதீங்க. இப்படி பல விஷயங்களை வந்து நேர்மையாக வாழ்கிறதுக்கு, நல்லவனாக வாழ்கிறதுக்கு, இறை இறைவனை கட்டுப்பட்டு கற்பை பேணி வாழ்கிறதுக்கான வழிமுறைகளை எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு, இதுக்கு மேலே ஒருத்தவன் வந்து என்னது விபச்சாரம் பண்ணுறான் விபச்சாரம் பண்ணுறான் அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து தண்டனையை கொடுங்க. அதாவது என்னது அவங்கள கசையடி அடிங்க, கல்லால் அடித்து கொல்லுங்க, இந்த மாதிரி கடுமையான தண்டனை. அப்போ அந்த தண்டனைக்காவது ஒன்று இறைவனுக்கு பயந்து ஒருத்தவன் என்னது நிம்மதியாக வாழ், அதாவது திருந்திடணும், அல்லது இந்த தண்டனைக்காவது பயந்து வந்து என்னது திருந்திடணும். ஏன்னா நம்ம நம்பிக்கையாளர்கள் என்ன பண்ணுவாங்க, இறைவனுக்கு பயந்து திருந்தி வாழும் பொழுது நம்பிக்கை இல்லாதவர்கள்னால அந்த நம்பிக்கை கொண்டவருடைய வாழ்க்கை வந்து என்னது அங்கே கெட்டு போகக்கூடாது, அந்த நிம்மதி வந்து அங்கே வந்து சீர்குலையக்கூடாது. அப்போ அங்கே நிம்மதியை நிலைநாட்டுறதுக்காக அந்த நிராகரித்த நிராகரிப்பாளர்களால் வரக்கூடிய அந்த த என்னது தீமைகளுக்கு அங்கே அவங்களுக்கு வந்து அங்கே என்னது தண்டனையை கொடுக்கும் பொழுது அப்போ அவங்க அந்த தண்டனைக்காவது பயந்து வந்து என்னது அப்போ அவங்க வந்து தெரிஞ்சிருப்பாங்க. அதாவது அந்த தவறுகளை செய்யாமல் இருக்கும்பொழுது அங்கே நிம்மதி வந்து இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த தீனுல் இஸ்லாமை நிம்மதியை தரக்கூடிய அந்த மார்க்கத்தில் நம்மளையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் நம்முடைய உறவினர்களையும் நம்முடைய நண்பர்களையும் நாம் சந்திக்கக்கூடிய மக்களையும் அல்லாஹ் வந்து இந்த தீன்படி வாழ்கிறதுக்கு உதவி செய்வானாக, வழிகாட்டுவானாக. நாமும் அதற்காக முயற்சி செய்வோமாக. வாய்ப்புக்கு நன்றி, வாய்ப்பளித்த அல்லாஹுக்கும் நன்றி செலுத்துகிறோம். ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.